அவரால் வந்துட்டு எங்களுக்கு இந்த டியூட்டி போய் வந்து தெரியும். அதுக்குள்ள வந்து இந்த பிறந்த நாள்ல வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு கிருஷ்ணா மாமா அவர் எல்லாம் வந்து வெட்டணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வந்துட்டு வாரம் முறை வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு பிறந்த நாள் செய்வோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஐயோ நான் என்ன நாள்?
என்ன நாள்?
நான் பிறந்த நாள்.
பிறந்த
பிறந்த நாள் என்றபடியா தம்பி வந்துட்டு என்ன ஓட விட மாட்டேன். கேக்கு கிஃப்ட் ஒன்றும் வேண்டாம் வேண்டாம் டைட்டா போ ஒண்டா சேர்ந்து போனா தான் வாகனம் அடிக்காதான். பின்னர் தங்களுக்கு வெள்ளுப்பா வாங்கி தர சொல்லி கேட்டோம். உடுப்பு அப்படி இருக்கு. நான் சொல்ல எடுத்து வந்தது வண்டி வெள்ளை பண்டி தெரியுமா?
என்ன வேண்டி தர போற அந்த சோடா ஒன்றும் இல்லையோ?
மோர் மோர் கரைச்சி வச்சு எல்லாம் செஞ்சா தான் வந்துட்டு பிறந்த நாளுக்கு வந்துட்டு நாங்கள் சொல்லணும் இல்லை. அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு மிக அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மா வித்யா
நீங்கள் ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு பிராந்திலாம் வந்து நிற்கிறோம். என்னம்மா பிராந்தியில் வந்துட்டு மூணு பேர் தான் வந்துட்டு நிற்கிறோம்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் இதுக்கு இதுல நிற்கிறக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு வந்து என்ன நாள் அம்மா?
சொல்லிக்கலாம்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
நான் பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
ஆஹ் உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு என்ற பிறந்த நாள். அதாவது வந்துட்டு என்ற இருபது வயது வந்துட்டு பிறந்த நாள். அதால வந்துட்டு என்ன சொல்ற வளமையா வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து நார்மலா வந்துட்டு வீட்டு எங்க ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து வந்துட்டு நார்மலா கேட்கலாம் அப்படி வந்து செலிப்ரேட் பண்றோம் நாங்கள். அப்ப இந்த முறை வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு ஒன்றுமே வந்து செய்யலாம் போயிட்டு காரணம் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். உண்மைக்கு வந்துட்டு கிருஷ்ணா மாமா அவர் வந்துட்டு உள்ள இருக்கிற வந்துட்டு நாங்கள் வீட்டை அங்கே சென்று செலிப்ரேட் பண்ண அளவுக்கு வந்துட்டு ஒருத்தருமே வந்துட்டு முன் வந்து செய்ய மாட்டோம். அதை வந்துட்டு ஒருத்தருமே வந்துட்டு கேக் வெட்ட மாட்டோம். அதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு பட்டு என்ன அது இன்னைக்கு வந்துட்டு கவலையா இருக்கு.
ம்
அதால வந்துட்டு அம்மாக்கள் சொல்லிச்சு இந்த முறை வந்து ஒன்றும் செய்ய வேணாம், நாங்களுமே வர மாட்டோம் வந்து அந்த இடத்துல வந்து நானுமே சொன்னேன், நான் இது வந்துட்டு இந்த முறை ஒன்றும் செய்ய வேண்டாம் அம்மா, வார முறை வந்துட்டு அவர் வந்துருவார் தானே, நாங்கள் வந்துட்டு வார முறை வந்துட்டு நல்ல வடிவா வந்துட்டு பிறந்த நாள் செய்வோம் என்ன இருபத்தொரு வயசு பிறந்த நாளை வந்துட்டு செய்வோம் உண்டு.
ம்
உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு கவலையா கிடக்கு அவர் இல்லாத இடத்துல அம்மைக்கு வேணும்னு சொல்றது. ஒவ்வொரு வளமையா வந்துட்டு ஒவ்வொரு வருஷம் வருஷம் வந்து பிறந்த நாள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த முறை வந்துட்டு அவர் வந்து இப்படியான நிலைமையில இருக்க வந்துட்டு நாங்கள் வீட்டை பிறந்த நாள் செய்யறது வந்துட்டு அழகு இல்லை. ஏன்னு சொன்னா நமக்கு வந்துட்டு அவரால் வந்து இந்த டியூட்டி போய் வந்து எங்களுக்கு தெரியுமான்னு சொல்லலாமே. அந்த இடத்துல வந்துட்டு அப்படி நாங்கள் கேட்கலாம் பற்றி செய்யணுன்ற அவசியமே இல்லை. அதால வந்து நாங்கள் இந்த முறை ஒன்றுமே செய்யலை. நார்மலாக வந்துட்டு எங்கள் வீட்டு எப்படி இருந்து
நான் உறவுகள் எடுத்து விஷ் பண்ணினேன்.
ஓ கண்டிப்பாக நிறைய உறவுகள் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாமே வந்துட்டு எடுத்து எடுத்து விஷ் பண்ணினோம். இப்போ போஸ்ட்டுமே வந்துட்டு போட்டேன் நான். இன்றைக்கு வந்து கேக் வெட்டுமானேன் என்றால வந்துட்டு வேலைக்கு வந்து போஸ்ட் போட்டேன்னா அப்போ அதுக்குமே வந்து நிறைய உறவுகள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்ணிக்கணும். அவைகளுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. அப்போ அம்மம்மா அம்மா என்ன விஷ் பண்ண நினைக்கிறாங்க காரணம் வீடியோ முன்னுக்கு வச்சு தானே நாங்கள் உனக்கு விஷ் பண்ணணுமா, அதுக்காண்டி நாங்கள் வந்து விஷ் பண்ண விஷ் பண்ணிவிடுவோம் ஒன்று எனக்கு ஒரு கண்டைக்கு. ஆ அப்பா கைதட்டே இல்லை.
ம்
பிறந்த வாழ்த்து, ஹாப்பி birthday சொல்லுங்க.
பிறந்த நாள்
சொல்லுங்க இருக்கா ஹாப்பி birthday சொல்லுங்க இருக்கா ஹாப்பி. அடே சொல்லுங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொன்ன மாதிரி ஹாப்பி.
பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ஆ இப்ப சொல்லுங்க.
நீ கோயிலுக்கு போட்டு வா.
ஆ கோயில் போட்டுலாம் நீங்கள் பிறந்த வாழ்த்து சொல்லுங்க.
ஆ சரி, பிறந்த சரி போட நான் காப்பி பேச சொல்லி போட்டேன்.
ஹாப்பி birthday ஆ வடிவா திறந்து சொல்லுங்க.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க இருக்கா சொல்லுங்க இருக்கா சொல்லு. Happy birthday happy birthday happy birthday happy birthday அதான் ஹாப்பி birthday.
பேசாம ஆ வேட்ட நான் சொல்ல மாட்டேன். சொல்லேடா சொல்லேடா.
சரி அக்கா, அப்ப அம்மா சொல்ல மாட்டீங்க, விஷ் பண்ணுங்க.
ஆ சரி, பிறந்த நாள் வாழ்த்து.
சரி, பிறந்த வாழ்த்துக்கள், நன்றி. அம்மா கொஞ்சம் வந்து வெக்கப்பட்டு நிக்கிறா.
தம்பி எங்க?
அப்ப வந்துட்டு தம்பியுமே வந்து அங்க வாண்டா.
தம்பி
அப்ப தம்பிக்குமே வந்துட்டு விஷ் பண்ணுவோம்னு சொன்னோம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ன. அப்ப இன்றைக்கு தான் வந்துட்டு அம்மா அந்த வயசுல தான் பிறக்கிறேன். அம்மா பிறந்த இன்றைக்கு தான் வீட்டை வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்கிறேன்.
ம்
நான் என்ன எந்த ஹாஸ்பிட்டல்?
காக்கணும்.
அவன் பிள்ளைய பிறந்தோன்னு கொஞ்சம் இல்லையே பிள்ளைய தூக்கி ஏ பிடிக்கலையோ அதான் இன்றைக்கு கொஞ்சம் நினைக்கிறீங்களே என்ன?
நாங்கள் கொஞ்சம் ஏனென்றா பொட்டலாக பிறந்தது.
ஆ அப்ப நான் என்ன இது மாறி எடுத்துட்டீங்களோ?
அப்போ நாங்கள் கொஞ்சம்
ஆ அப்ப அம்மா கொஞ்சம் விடணும், பிறந்த நாள் வந்து கொஞ்சம் விடணும் என்ன?
உன்னை கேட்டது இல்லை இல்லை, உங்க கேட்டதில்
ஆ
ஆ ஆ
மாறி தானே சரி, மாறி தான் சரி, நாங்கள் கொடுத்தது.
ஆ ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு என்ன கேட்டுதான் இப்படி வந்து பிறந்தோடனே மாத்தி வந்து கிடைச்சிருந்தா அப்ப நான் வந்துட்டு அதுல இருந்து என்ன வந்துட்டு இங்க வந்து சொல்லி படிக்கிறது.
ஆனா இந்த வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் வந்தது சந்தோஷம்.
ஓ இன்றைக்கு வந்து இந்த வளமையா வந்துட்டு வியாழன் புதன் செவ்வாய் அப்படிதான் வந்துட்டு வளமையா வாடுறது.
உண்மையா தானே எனக்கு வருத்தமா கிடக்கு.
ஆனா இந்த முறை வந்துட்டு நல்ல நாள்ல வந்துட்டு அந்த பிறந்த நாள் வந்துட்டு வந்திருக்குது. ஆனா வந்துட்டு எங்களால வந்து செய்ய முடியல ஒன்றுமே. அந்த கேக்கும் பட்டு இல்லாம இரவுலையுமே வந்துட்டு அண்ணாக்கள்லாம் வந்து கேக் வெட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்க சொன்னாங்க இல்ல வந்து வெட்ட வேண்டாம்னு. நம்ம ஒரு ஏரியா வந்துட்டு அதெல்லாம் வந்தோடனே நீட்டாக வந்து நாங்கள் செய்வோம்னு. மற்ற அந்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் எல்லாம் வந்ததானே அதுக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண ஒரு வீடியோ வந்துட்டு எடுப்போம்னு சொன்னாங்க. அதுக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்து எல்லாம் நல்லா நடக்கும்.
எல்லாம் திரட்டியும் சந்தோஷமா வெட்டி இதையும் சேர்த்து ஒரு கேக்கா வெட்டுவோம் என்ன?
உண்மைக்கு வந்துட்டு கண்டிப்பா வந்து விட்டோம். அதான் வந்துட்டு அவர் வந்தோம் வந்து வெட்டணும்னு சொல்லி எங்களுக்குமே ஒரு ஆசை. என்னன்னு சொல்ற அவரால் வந்துட்டு எங்களுக்கு இந்த டியூட்டி போய் வந்து தெரியும். அதுக்குள்ள வந்து இந்த பிறந்த நாள்ல வந்துட்டு ஒரு பெருசா இல்லைன்னு அந்த வகையில வந்து நாங்கள் ஒண்ணுமே வந்துட்டு வெட்டையில. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாங்கள் இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு மறக்காம இப்ப வீடியோ பாக்குறவர்களுமே வந்துட்டு எனக்கா வந்து மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. என்ன மிஸ் பண்ணுவீங்க இன்றைக்கு இடைவிடாத ஒரு மிஸ் பண்ண எனக்கு எப்படி படிக்கும் இல்லை
ஆ அப்போ வேண்டாங்க. ம்
அது
வடிவான படிக்கணும் தானே வடிவான படிக்கணும்.
கேக் வெட்டாட்டாலும் உனக்கு விஷ் பண்ணவே சந்தோஷம் தான்.
ம் சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு. சரி ஓகே, நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம இப்போ நாங்கள் இல்லை கதைக்கிறாக்கான காரணம் வந்து இப்போ நாங்கள் அப்படியே வந்துட்டு எங்க வீட்டு சாப்பாடு மற்ற வந்துட்டு இந்த பிறந்த நாள் வீட்டை வந்து சமைச்ச சாப்பாடு மற்ற வந்துட்டு கோயிலுக்கு போய் அப்படியே கும்பிட்டு வந்து அதை தான் வந்து வீடியோ அதை எடுத்து நாங்கள் வந்து முடிக்க போறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போய் அப்படி வந்துட்டு வந்தோடனே இப்போ தான் வந்து வீட்டையுமே விளக்கு வச்சு நான் என்ன விளக்கு வச்சு நம்ம தான் வந்துட்டு கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரி வந்துட்டு அம்மா சமைக்கிறாவோ அதில் நாங்கள் சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுப்போம். ஓகே, சரி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்குன்னு சொன்னாங்க பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்ப்போம். வந்துட்டு இப்போ அம்மா கூட கதைச்சிட்டு நான் அப்படி வந்து வெளியில வந்தேன்னா இப்போ என்னடா பஸ் ஸ்டாண்ட் வந்து கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு ஓ கன்னியம்மன் எங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கு வந்து போயிட்டு அப்படியே வந்து நாங்கள் பிறகு வந்து வீட்டுல சாப்பிடலாம்னு யோசிச்சு நாங்கள் அப்படியே போவைக்குள்ள வந்துட்டு எங்க வைரவர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து கன்னியம்மாளுக்கு போயிட்டு இருக்கோம் என்ன.
ஓ
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ சைக்கிள் வந்து போக போகிறோம். பக்கத்துல என்றபடியா சைக்கிள் வந்துட்டு போக போகிறோம். இப்போ பிறந்தநாள் என்றபடியா தம்பி வந்துட்டு என்ன ஓட விட மாட்டேன் சைக்கிள்.
இல்லை, நீங்க பாவம்.
நீ ஓடுவியா சைக்கிள்?
ஓ
நான் ஓடட்டேன், ஓடுவா. சரி சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு வைரலுக்கு தான் போக போகிறோம். வாங்க அதில் வாங்க, அப்படி ஓடி வாங்க. போதும். நாங்கள் இப்போ வந்துட்டு சைக்கிளில் வந்து போகிறோம். பாருங்க, தம்பி வந்துட்டு ஓடிட்டு போகிறான். அப்போ நாங்கள் இப்போ எங்கள் அத்தை வீட்டு இருக்கிற கோயிலுக்கிட்ட போயிட்டு அப்படி நாங்கள் வந்துட்டு அப்படியே எங்களை கண்ணவே நம்ம கோயிலுக்கு போகலாம். வாங்க கிட்ட வாங்க, ஏன் பயப்படுறீங்க? சைடா வாங்க. அப்படி நீ சைட்டா போ, ஒண்டா சேர்ந்து போனா தான் வாகனம் ஓடிக்காரா. அப்பா ஆ ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு வைரவர் கோயிலுக்கிட்ட வந்து வந்தாச்சுது. எங்கள்ட அத்தை வீட்டு கோயில் நிப்பாட்டுல கோயிலுக்கு போவோம் வாங்க.
என்ன
கவுது கவுது கற்பனை தான். செந்து செந்து வந்துட்டாங்க. விஷ் பண்ண போஞ்சு நாங்கள் கடைசியில கொளுத்தி போடுவோம், போய் விஷ் பண்ணுவோம். ரெண்டு விட மாட்டேன் பக்கம். இந்த பிறந்தநாள் வந்துட்டாங்க. இந்த பிறந்தநாள் வித்தியாசமா போயிட்டேன். சரி ஓகே. இப்போ வந்துட்டு அங்கால பார்த்தா தெரியும் செந்து வந்துட்டு வந்து நிற்கிறான். என்னண்டா உங்க நிட்டா விஷ் பண்ணிட்டு விடுறேன் மாதிரி. ஏன்டா செந்து கொஞ்சம் வீட்டை தர்ற கொஞ்சம் குறைவு இப்போ. ஏன்னு சொன்னா சரியான ஒரு வேலைன்னு தெரியும் செந்துக்கு. அப்ப செந்து வந்து கண்ட இடத்துல விஷ் பண்ணுவான். அஞ்சு பாங்க கட்டி பிடிச்சி அழப்புறான் பக்கண்டு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, அச்சோ நன்றி. சரி ஓகே. இப்போ வந்துட்டு இப்போ அப்புறம் வா அண்ணன் வீட்டை சும்மா நின்ட்டா. இந்த கேக் ஒன்று பட்டேல் கேக் ஒன்று பட்டேல் தானே கிஃப்ட் ஒன்று வேண்டாம் வேணாம் பண்ணுறது தெரிஞ்சானே.
ஓ, நான் இப்போ வேலை இப்போ பிறந்தானே. நீங்க கேக்கே வட்டிலையும் போய் நீங்க
அது இந்த முறை பா தெரிஞ்சானே கொஞ்சம் பிரச்சனைனால வந்துட்டு வெட்டையில வா வார முறை வந்துட்டு இருபத்தொரு வயசு தானே.
ம் அதான் பெருசா செய்வோம்.
அதை வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமா செய்யும் பெருசா செய்வோமே. உங்க செட்டு தான் பிடிக்குது வீட்டை.
அப்படித்தான் ஜிக்கத்துல
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போவோம். பார்ப்போம். எங்க கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். கவுசி நாக்கெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுத்து நிற்கிறாங்க.
பயப்படாத.
பிரேக் பிடிக்குது, அப்புறம் இடிச்சு விட்டுறாரு. அவன் இருக்கிற இடம் பிள்ளை சைட்டா போங்க. அப்படி
ஸ்டாண்ட தட்டு.
ஸ்டாண்டை தட்டக்கூடாது. இன்னைக்கு என்ன பிறந்தா இல்லை, ஸ்டாண்டட்டா தான் ஓடும். என்ன எங்க பிறந்தா வித்தியாசமா கிடக்குல்ல என்ன?
ம்
பிறந்த ஆண்டு.
ம் கவமாக்கள் இப்போ என்ன சொல்றாங்க? இப்போ என்னதான் வந்துட்டு கூடுதலா சின்ன பொடியெல்லாம் திரியுறாங்க. காரணம் என்னன்னா பின்னேறது தங்களுக்கு எள்ளுப்பா வாங்கி தர சொல்லி கேட்டவங்க சரியோ. அப்ப நான் சொன்னேன் எள்ளுப்பா இல்லைன்னா இன்றைக்கு நாங்க உங்களுக்கு வீட்டை நல்ல ரிங்ஸ் கிடைக்கிறா கொண்டு கிடைக்கிறது கரைச்சி தரலாமா என்ன?
நீங்க நீ சுக்கு எல்லாரும் கரைச்சி குடிங்க. சரி, ஒன்று தரலாம். தேசி புளி இருந்தெல்லாம் படியா கரைச்சி குடிங்க. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கிட்ட போயிட்டு பார்ப்போமே. வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு வந்தாச்சு. இப்போ காலை கழுவிட்டு இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோமா. உடுப்பு அப்படி இருக்குடா, உடுப்பு அப்படி இருக்கு.
ஆ
ஆ சொல்லு எடுத்து வந்தது பண்டி வெள்ளை பண்டி தெரியுமே,
ம்
ஓ வெள்ள வந்து
வெள்ளை பண்டி தான் எடுத்து வந்தது. அங்கால வந்து சத்தமா இருக்குன்னு யோசிப்பீங்க. சின்ன பொடியில வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
தண்ணி குடிக்காத வாசனை சமைக்க
பிள்ளையாயில போட்டு தான் போகணும் நம்ம. ஓகே, இதான் வந்துட்டு இப்போ இந்த புதுசாக கட்டின பிள்ளையார் கோயில். கற்பூரம் முன்னாடி இல்லை, கற்பூரம் கவுத்து உண்டு கவுத்து.
இல்ல இல்ல
ஆனால் ஒரு வடிவா என்ன புதுசாக கட்டினா பிறகு சவுண்டே தான் பார்க்குறேன்.
கட்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கே இந்த கண்ணகி அம்மன் கோயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். எத்தனை முறை வந்து முதல்ல அந்த நேர்த்தி எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சு இங்கே தான் வந்து பிறந்த நாள் நான் சரிதான் எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் உடனே வந்துட்டு எங்க இந்த முன்னுக்கு இருக்கிற கோயில் வந்துட்டு கண்ணகி அம்மன் கோயில் தான் இங்கே வந்துட்டு வாரது. அவ இந்த முறையுமே வந்துட்டு இப்போ ஒவ்வொரு பிறந்த நாளுக்குமே வந்துட்டு வந்து கும்பிட்றோம்னா அப்போ பெருசாக நான் வந்து வீடியோவில் வந்து காட்டுறது என்னன்னா வீட்டை வந்து கேக் வெட்டுறதுனால வந்து அந்த கேக் மட்டுமே வந்து வீடியோ போடுறோம். நாங்கள் கோயிலுக்கு போகிறது எல்லாமே வந்துட்டு காலை அவனை போயிட்டு வந்து வந்துடுவோம். அப்போ இன்றைக்குன்றபடியே கொஞ்சம் தெரியாது. இப்போ நெருப்பட்டியை வந்துட்டு அதில் விட்டு வந்ததுனால அண்ணாடமா அண்ணாட போய் போய் அழிவு பேசுதாங்க இல்லை. இந்த நெருப்பட்டி நான் காண வேண்டும். கொஞ்சம் ஓடிதான் ஓடிதான். சரி, நான் கும்பிடு கோயிலுக்கு போவோமா? வாங்க சவே. ஆமையா. ஆ விருப்பம் பண்ணேனுங்க, விருப்பம் பண்ண. ஓகே வாங்க, நாங்கள் கற்பூரம் கொளுத்து அதுதான் போய் இங்கே வா, நீ கோயில் கும்பிடுற கற்பூரத்தை தராமே.
எஸ்.
பொடியல் வீடியோ
என்ன புதினமா பாக்குறாங்க பாத்தீங்க. என்ன தட்டுறது லைட்டு என்ன எப்படி ஏய் வினுசுக்கு அனுபவம் பாத்தீங்க. காசு உங்களுக்கு ஒரு காசு. அம்மா அம்மை வந்துட்டு நல்ல வடிவாண்டைக்கு பிறந்த நாள் வடிவா சமைச்சு கொண்டிருக்கா வீட்டை. இன்னைக்கு வந்துட்டு மரக்கறி தானே நல்ல நாள்ல வந்து வந்துருக்கா. எப்படி கிடக்கடா பொக்கேட்டு எங்க உண்டியல காணும்.
ஐயாயிரம் ரூபா போடுறீங்க.
அதெல்லாம் கடவுளுக்கு கேட்க மாட்டேன். எங்க என்ற அளவு போடலாம். நீ வேணும்னா போடலாம் உனக்கு கணக்க காசு. இந்தா. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டை போயிட்டு அம்மா நம்ம சமைச்சு நம்ம அம்மா கூட கதைச்சு போட்டு நாங்கள் வீடியோ வந்துட்டு முடிப்போமே. வந்துட்டு கோயிலுக்கு எல்லாமே வந்துட்டு போய் கும்பிட்டு வந்த அஜுமைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ கோயிலுக்கு எல்லாம் வந்து போயிட்டு வந்தது. தம்பி வந்துட்டு அம்மா பாருங்க, நான் கோயிலுக்கு வந்தபடியா பார்க்க வந்து நிற்கிறீங்களே.
ஆ
கோயிலில் வழியா கும்பிட்டுல வந்தேன் நான் அப்புச்சாமி அப்புச்சாமிலாம் கும்பிட்டு வரேன் பார்த்தீங்க.
காணி காணி இல்லைன்னு பார்த்தோம். வெயில் விட்டால சமைக்க நான் போகல, டவுனுக்கு போகணும்.
ஆ ஆ இன்னைக்கு டவுனுக்கு போனது போல இருக்கு. சரி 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 ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளே போய் இனிமேல் சாப்பிட்றேன் பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, அம்மா வந்து சாப்பிட்ற வாட்டி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வேலையே இங்க வாங்க. இதுல வந்துட்டு லைட் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்க. என்னடா வீடியோ எடுக்கிறாங்க. என்ன என்ன ஹரி நான் காயத்தேவா உனக்கு தெரியாது.
வீட்டு தெரியும்.
சாப்பிட தெரியும் தானே.
இங்க என்ன காயந்த நான் வரேன், அங்க இருந்து வரேன். என்ன கிஸ் பண்றாங்க பாருங்க.
வீடியோ எடுக்கிறீங்களே?
வாங்க வாங்க.
முதல்ல மிஸ் பண்ணியாச்சானே இருந்தாலும்
ம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
காய்கறி கொடுத்தா கொஞ்சி விடுவோம்.
வாழ்த்துக்கா.
எனக்கு முகம் தெரியல.
இங்கால இங்கால ஐ
ஆ
எனக்கு பிறந்த காரணம் கொஞ்சாம அவனை கொஞ்சம் நீங்க இருபது இந்த வாரம் முறை வந்து இருபத்தொரு வயசு ஆனா அதை கொஞ்சம் கொஞ்சம் பேச செய்வோம் என்ன அப்புறம் பாப்போம் என்ன மாதிரி இருந்து.
எத்தனை வயசுல அவனுக்கு? இருபது வயசு ஆச்சுதான். ம் அதான்.
இப்பதானே.
இப்போ நோம்பெல்லாம் வந்து இப்போ சும்மா கதைச்சு சாப்பிட்டு
ஆ
ம் ம்
ஆனால் அப்படி எப்படியோ சரி, நாங்கள் சாப்பிடுறோம்.
சாப்பிடுங்க நீங்கள்.
இல்லை இவன் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை,
விரதம் விரதம்.
நான் வெளியிட்டாங்க பக்கத்து வீட்டு சாப்பிடுறேன். ஆ விரதம்.
வெளி பக்கத்துல இருங்கள சாப்பிட மாட்டேன்.
ஆ அதுதான்
ஓ தங்களை வீட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன். அதுவும் திங்கள் செவ்வாய் புதன்லாம் சாப்பிடுவேன். வெள்ளியில சாப்பிட மாட்டேன், விரதம்.
எங்க போறீங்க சார் நீங்கள்?
இப்போ ஒரு இடம் போய் நாங்கள் இன்றைக்கு சாப்பிடுவோம்.
என்ன வேண்டி தர போறேன் வந்த சோடா ஒன்றும் இல்லையோ?
நான் இந்த கொண்டும் கொடுக்க மாட்டேன்.
இல்ல இது கூட மோர் மோர் கரைச்சி வச்சுக்க பிள்ளை.
இந்த முறை என்னன்னு தெரியல.
இது மோர் கரைச்சி வச்சுக்க என்னம்மா.
ம்
ம்
ஓ மூ வெயில் வெயில்
வெயில் டைம் தானே மோர் குடிக்கலாம்.
குடிச்சிட்டு போங்க.
வெயில் நேரம்.
ஆ சரி, இப்போ வந்துட்டு அம்மா பக்கத்துலேயும் சாப்பாடு போட போறாங்க. உங்களுக்கு போட சொல்லிட்டு சாப்பாடு வேண்டாமே.
இல்லை சாப்பிடு சாப்பிடுங்க.
சரி, இப்போ நாங்கள் போயிட்டு வாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மா எல்லாம் சாப்பாடு போட்டு வந்தோம்னா நாங்கள் என்ன மாதிரி பார்ப்போம். நீங்களை பார்த்து தெரியும் இவங்க அத்தை வந்துட்டு எனக்கு இன்றைக்கு வந்துட்டு கூடுதலாக அந்த கண்டோஸ் எல்லாம் வந்து பிடிக்கும் தெரியும். பிறந்த நாள் இல்லை கண்டோஸ்லேயும் வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து வாங்கின்னு வந்திருக்கேன். என்னதுக்காண்டி இப்படி வாங்கினீங்க? பிடிக்குமாண்டு இங்க அந்த காலத்துல இருந்து இந்த பென்சில்ல வந்து சரியான விருப்பம் தெரியும். இதுக்கு வந்து நான் பேனை எல்லாமே வந்து வச்சு போட்டு எழுதுறேன் நான், அந்த குச்சி வந்து செடி போட்டு. அது மாதிரி எனக்கு தான் மாட்டி கிடக்கு. ஆனா தம்பி பிறந்த நாள் இப்படி ஒன்றும் வாங்கல, என்ன தெரியாது, எல்லாம் பாசம் மட்டும் குடும்பம் தெரியும் என்ன எல்லாம் பாசம் என்ன.
எல்லாம் பாசம். ம்
இங்க இங்கால வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்துட்டு வேண்டி வச்சுக்கா. Thanks. கதைக்க மாட்டீங்களே, நன்றி அம்மா. சரி ஓகே. இப்போ வந்துட்டு அம்மா அங்கே சாப்பாடு போடுறா, உரைப்பா சாப்பிட இனிப்பு இருக்கிறது வந்து நல்லது. இப்போ கண்டோசும் இருக்குது, அப்படி வந்துட்டு சாக்லேட்டும் இருக்குது. நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். ரெண்டுமே வந்து சாக்லேட் தானே.
வாங்க அம்மா போடுறது பாப்போம்.
அம்மா போடுற அம்மா போனா இப்போ அடிப்பா கப்பையால கொண்டு வரணும் சாப்பாடு சாப்பிட பார்ப்போம். இப்போ வந்துட்டு எங்க வீட்டை சமைச்ச சாப்பாடை போகிறாங்க. அதாவது வந்துட்டு குத்து அரிசி சோறு, அப்புறம் வந்துட்டு சோயா மீன் கறி, மற்ற அப்போ துட்டல், மற்ற கத்தரிக்காய், மற்ற பருப்பு, மற்ற வந்து பீட்ரூட், உருளைக்கிழங்கு, அப்பளம் பொரியல்.
அதுல போகணும். இது குத்தரிசி இல்லை,
இங்கே பாருங்க அப்பளம் பொரியல், சோயா மீட்டு.
சோயா மீட்டு
நாங்கள் சாப்பிடணும். என்ன சாப்பிட காணாது போட சாப்பிட்றாங்க.
சோறு சாப்பிட போகிற அப்பளம் சாப்பிட.
எங்களை வந்துட்டு அண்டையை கூட வந்து கொம்மனில் சொல்லிச்சேன் மாமா.
நான் ரொட்டி சாப்பிடுறேன்.
ஆமாம், கொம்மனில் சொல்லி சாப்பாடு எங்களை காட்ட வேண்டாமா?
ம் ஓ
ஏன்
சரியா பிடிக்கல நாங்கள் சாப்பிட்ற பார்க்க.
ஆஹா
ஓ
சத்தம் போடாம சாப்பிட்டா பரவாயில்லை. ஊரை கூப்பிட்டா
என்ன என்ன சத்தம் போடாம சாப்பிட்றது உண்மையா? எங்க இந்த இசை சாப்பிட்டு தான் காட்டுறேன் பாருங்க.
ஆ அப்படி. ஐயோ என்ன வேறு
இந்த அப்பனா
நீங்க சாப்பிட அப்பளம்
தப்பு என்ன முறுக்கு முறுக்காண்டு கிடக்கு தக்காளி.
என்ன வச்சியா கூட ஐயோ.
ஏன் என்ன பங்குனி மாதம் வந்த பிறந்த நாள்?
பங்குனி மாதம் பிறந்தா பங்குனி மாதம் தானே வரும்.
ஏன் என்ன பங்குனி மாதம் பெற்ற நீங்கள்?
மாதம்.
ஆமா,
அது கடவுளை கேட்கணும் பங்குனி மாதம் விளங்கணும்
அம்மாண்ட ம் மூத்த பிள்ளை என்ன பாதம் குடிந்த பிள்ளை.
ம் ம்
மட்டும் சொல்லுவார்.
இல்லை சொன்னாங்க.
ம் சரி, தம்பிக்கு வந்து சாப்பாடுலாம் கொடுத்து கொடுக்க எனக்கு கொடுத்த மாதிரி தான் சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் வாங்கிட்டாங்க பின்னரும்.
ஓமையா காசு தந்து விடுங்க. ஏடிஎம் கிடக்க அப்போ ம் ம்
உங்களுக்கு
அப்போ எனக்கு
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு எனக்கு திருவாக்கு வாழைப்பழம்.
அம்மா வீட்டில் பார்க்க வேணும். அம்மாவுக்கு அம்மாவுக்கு அந்த கிழங்கு பொரியல் தான் போய் காய்ச்சா பிடிக்கும்.
எனக்கு அப்படி ஒன்றும் வேண்டாம்.
அப்போ
என்ன கேட்கக்கூடாது. என்னன்னு தெரியதானே வேணும். இத்தனை வருஷம் இருபது வருஷமா போச்சு, என்ன வேணும்னு தெரியாது.
ஆ
சரி, அப்போ நான் எடுத்துட்டு வரேன் பிறகு.
ம்
ஒரு சொல்ல பேசுங்கோ. என் காசு அந்த வச்சு அடிக்கணும் பேர்.
நம்ம ரொட்டி சாப்பிட்டுனா சாப்பிடுறேன் அவங்க கிட்ட.
இந்த சாப்பிட தான் கிடக்கும் என்ன? சரியா, இது வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு மற்ற அந்த ஐஸ்கிரீம் கொஞ்சம் கிடக்கு பார்த்து குடிக்க அதை காட்டுவோம். அப்போ வந்துட்டு ஐஸ்கிரீம் கொஞ்சம் வந்து குடிக்க போறேன்னு வந்துட்டு சாப்பிட்டுன்னு காணும். இப்போ தம்பி வந்து உடனே குடிச்சிட்டான் ஐஸ்கிரீம் அத்தை வந்து கொடுத்தது.
ஓ
இப்போ இந்தா இதை நீ அப்படியே குடிக்கிட்டு சோறு கொஞ்சம் கரைஞ்சிட்டு.
என் கரண்ட் இல்லையா உங்களுக்கு?
ம் கரைஞ்சிச்சு.
புளி.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு
பிரிச்சு போட்டு வச்சது சூச்சி போடு
அப்படி இல்லாம நார்மல் மஞ்சள் கவச்சிருக்கீங்க என்ன?
இல்லை, ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் வைக்கிறாங்க, கூட்டி விடுவோம்.
கூட்டி விடுவாங்க. அந்த தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அது
ஸ்ட்ராபெரி நல்லா கிடக்கு.
நல்லா இருக்கணே.
ஏன் அப்பளம் கொடுக்கல?
ஐந்து.
ஒரு கண்ட சாப்பிட்டு நாங்கள் வீடியோ வந்து முடிப்போம்.
ஏ நீ சாப்பிடுற?
அத்தை வாங்கி தந்த வந்து சாப்பிட விடக்கூடாது. என்னத்த ஓய் என்னடா இந்த கணக்கு சாப்பிடவும் மாட்டாங்க கண்ட.
ம்
அவங்களுக்கும் கொடு.
ஓ
கேக்கு வெட்டியிருந்தா கூட எல்லாம் கொடுத்துட்டு ஒரு துண்டு நான் சாப்பிட்டு இருப்பேன்.
ம்
இங்க
இல்லைன்னா நீங்கள் சாப்பிடலாம்.
சூறால என்ன நடந்தா தெரியுமா?
ம்
சாப்பிடாம கண்ட சொல்ல சாப்பிடுற.
காலம் சாப்பிடுமா?
இந்த அரிசியா பாத்தியா?
என்ன?
சரி ஓகே. உண்மையாக வந்துட்டு பார்த்துருப்பீங்கள் எல்லாருமே வந்துட்டு மறக்காம கமெண்ட்ல வந்து விஷ் பண்ண, நல்ல மாதிரி விஷ் பண்ணால் எனக்கு வந்து பெரிய சந்தோஷமா இருக்கும். வார வந்த காலங்களில் வந்து நீட்டாக வந்து செய்யலாம். அந்த swiss ல இருக்கிற அந்த அண்ணாக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி ஒன்று. மிகவுமே அன்றைக்கு கூட வந்துட்டு birthday க்குன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் காசு அனுப்பினேன் தம்பி தான் வந்து நீ உடுப்படு தம்பின்னு சொல்லி நான் வந்துட்டு ஒன்றுமே வந்து செய்யல. அந்த காசெல்லாம் பாய்ச்சிக்கல. என்னம்மா இந்த ஒரு உடுப்பு கூட வந்துட்டு எங்க பாண்டி ஒன்று தான் வந்து எடுத்து தந்தது, வெள்ளை பாண்டியன்னு சொல்லி
வெள்ளை
ஏன்?
இருக்குது. அது மட்டும் வந்துட்டு londan ல இருக்கிற அந்த அக்கா அவங்க வந்துட்டு கேக்கு எல்லாமே வந்து வெட்ட சொல்லி வந்துட்டு காசு அனுப்பினோம். நாம வந்துட்டு ஒன்றுமே வந்து செய்யலை. லதாக்கான்னு சொல்லி வந்துட்டு அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி உண்டு.
நாங்கள் அவர் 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 மற்ற இன்னும் கைண்ட் வந்தா.
மற்ற பிரேமா அம்மா ம் அவர் அண்ணா londan ல இருக்கிற அண்ணா. மற்ற வந்துட்டு பிரேமா அம்மா வந்துட்டு கேக் வெட்ட சொல்லி அம்மாட்ட எப்போ வந்துட்டு காசு கொடுத்துட்டா நாங்கள் வந்துட்டு கேக் ஒன்றுமே வந்து வெட்டல, எல்லாமே வந்துட்டு வார ஒரு முறை வந்து நாங்கள் நீட்டாக வெட்டுவோமே.
ம். ம்.
சரி ஓகே. நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும். எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி உண்டு. என்னன்னு சொல்ற எல்லாம் செஞ்சா தான் வந்துட்டு பிறந்த நாளுக்கு வந்துட்டு நாங்கள் சொல்லணும் இல்லை. அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. எல்லாருமே வந்து கொமெண்ட்ல விஷ் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோன் எடுத்து வந்து விஷ் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே வந்து நன்றி. இதை வந்து நான் முடிச்சுக்கணும். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண முடிஞ்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.